இருக்கக்கூடிய நமது கந்தசாமி ஐயா அழகாக தொகுத்து வழங்குவார். அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இந்த நிகழ்வு எப்படின்னு சொன்னால் ரெண்டு விதமான ஒன்று இருக்குது. ஒன்று, நம்மளா சேர்ந்து டீச்சரை மகிழ்விக்கக்கூடியது, நம்ம மகிழ்வை அவங்க அதை புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷத்தோட ஏற்றுக்கிட்ட நிகழ்வு அப்படின்னு இந்த ரெண்டெண்ணமாக இருக்குது. அப்போ அந்த ரெண்டெண்ணத்தையும் நம்ம வந்துட்டு சிறப்பாக செய்து முடிக்கணும். அதை வந்துட்டு வெற்றிகரமாக செய்து முடிக்கணும். டீச்சர், உங்களை வந்துட்டு எனக்கு வாழ்த்த வயதில்லை, அதனால் தலையிலிருந்து வணங்கி மகிழ்கிறேன். என்றைக்கும் போல் டீச்சர் இதே மாதிரி இந்த பாடல் சொல்கிற மாதிரி பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாயிரம் நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க. இன்னும் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன். என்னென்னா, இந்த வாட்டி பாடத்திட்ட குழுவில் இருக்கிற போது ஒரு பாடம் எனக்கு கிடச்சி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கானது. என்னன்னு சொன்னால், எல்லாரும் பாடம் நீங்கள் கேட்ட பாடலாக தான் இருக்குது. காரணம் என்னென்னா, உங்களுக்கு வயசாச்சியா வந்துட்டு உங்களுக்கு வயசான தோற்றம் தெரியல அப்படின்னு ஒரு கேள்வி. அப்போ அதுக்கு அவர் சொல்கிறாரு, என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், அந்த கவிஞர் சொல்கிறாரு, பிசுராந்தையார்னு சொல்லி புறநானூற்று பாடல், ரொம்ப இந்த காலத்துக்கு ஏற்ற ஒரு பாடலும் கூட. யாண்டு பலவாகி நரையில வாகுதல் யாங்கிவர் என வினாவதீர் ஆயின் மாண்டவன் மனைவியோடு மக்களும் நிறுவினர். சுற்றம் சூப்பர், வேலை செய்கிற இடம் நல்ல இடம், எனக்கு கிடைச்ச கணவன் நல்ல கணவன், என்னுடைய மக்கள் நான் சொல்லக்கூடிய வேலையை செய்யக்கூடியவர்கள், அது மேலே எனக்கு நரைக்கல. இப்போ எனக்கு தோன்றது எனக்கு அப்படி தான் தோணுது. டீச்சர் ரிட்டையர்டுன்னு சொல்கிறாங்க, ஆனால் வந்துட்டு டீச்சருக்கு அதுக்கான தோற்றத்தில் எதுவுமே தெரியல, மனதளவிலையும் தெரியல. அதான் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அரசாங்கம் அறிவித்து விட்டது, அது மட்டும்தான். சரிங்களா டீச்சர்? அரசாங்கம் அறிவித்து விட்டது, அவ்வளோதான். அப்படியே இருக்கக்கூடிய டீச்சராக இந்த நேரத்தில் நான் வணங்கி ஒரு கங்குடி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், நன்றி.